மணி 7:15. நான் டியூட்டிக்கு கிளம்பியாச்சு. என்னோடய கையிருப்பு பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1 ரூபா, 100 ரூபா. பேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. இதுதான் என்னுடைய கையிருப்பு. தாண்டி பாருங்கள், ரெண்டு கோவில் தெரியுது. என்னுடைய காலை கோபுர தரிசனம் இங்கேருந்தே பார்த்துக்கலாம். இது என்னுடைய சின்ன மொட்டை மாடி, வாடகை குடியிருக்கிறோம். காலை 7 மணி முதல் தொடங்கி
பேசுங்க.
என்னுடைய வேலைகளை நானே செய்து கொண்டிருக்கிறேன்.
அதான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த என்னென்னா டயலாக் நல்லா பேசணுங்க.
ஐயோ ஐயோ, அதை இவரையும் சேர்த்து எடுங்க யாரையும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவரெல்லாம் நல்லா தான் இருக்கிறாரு. அவர் கிளியராக இருக்கிறாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்ன ஒரு 6 மணிக்குலேருந்து வந்து உக்காந்து நாங்கள் வேலை செய்துட்டு இருக்கிறோம். என்ன நல்ல சித்தால கூட்டி வர சொன்னால் கூட்டி வர மாட்டேங்குது.
ஆனா ஐயோ, நான் யூடியூப்ல போட்டுருவேன்னு சொல்லி நீ நல்ல சித்தாள் பத்தி பேசினா பொண்ணு கிடைக்காது உனக்கு, நல்லா புரிஞ்சுக்கோ.
சுடிதார் போட்ட சிட்டால கூட்டி வாங்கய்யா. நீங்கள் போய் கல் தூக்காத ஆளெல்லாம் கூட்டி வந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி வேலை செய்வது? அப்போ தானே கம்பெனி ஒரு கலகலான்னு இருக்கும்.
சுடிதார் போட்ட சித்தாள் கூட்டு வந்து எவனுமே வேலை செய்ய மாட்டேங்கிறான். என்ன எவனுமே வேலை செய்ய மாட்டேங்கிறான்.
ம்.
நான் என்னதான் பண்ணிட்டு சொல்லு போதும்.
ஆமாம், நீங்கள் யார்?
யாரு?
நீங்கள்
நான் வந்து பாத்தீங்கன்னா மேசன். என்ன வேணும் என்ன வேணும்? கீழே புத்துக்கள் போட்டிருக்கா, அதனால இந்த வரி போடலாம் போட்டேன். போடு, பரவாயில்ல போடுங்க, பாத்துக்கலாம்.
ஆ, நீங்கள் யார் இந்த கம்பெனியில்?
நான் வந்து ஆளி நாளுங்க, சிட்டாளு மேசனு மம்டி ஆளு. இது கரெக்ட் இல்லையா?
ஆ.
ஆளி நாள் போதும், ஆஃப் பண்ணிருங்க.